முதுகெலும்பில்லாத கேவலமான ஒரு நிலைமை. உலகத்துக்கு காட்டுற மாகாண சபைக்கு எதிரண்டு புலனாய்வு பிரிவினுடைய தலைவர் வாகிஷ்ட என்று ஒருவர் வந்து யாழ்ப்பாண அரசாங்க அதிபரிடம் வந்து அவரை அச்சுறுத்துகின்ற வகையிலே மோசமான செயலுக்கு விலை போகாதீங்கள் என்று நான் வலியுறுத்த விரும்புகின்றேன். ஒரு கூட்டம் நடைபெறுகிறது என்றால் பாராளுமன்ற உறுப்பினர்களை கூப்பிடணுமே, எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களையும் கூப்பிட்டிருக்கணுமே வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய. அது எப்படி வந்து ஸ்ரீபவானந்த ராஜாவை மட்டும் கூப்பிடுறது? விடுவிக்கப்பட வேண்டிய ஒருவருக்கு உயிராபத்து இருக்குன்னு தெரிஞ்சு கொண்டு வந்து நீங்கள் இப்படி வந்து அனுமதிக்கிறதை வந்து நீங்கள் நிப்பாட்ட வேணும், நீங்கள் தலையிட வேணும். இதுல விடுவிக்கப்பட உடனடியாக இன்னொரு புது வழக்கு போடுறார்கள். இது ஒரு அநியாயம், இது இப்படி செய்யாதீங்க. இந்த புத்த சாசன அமைச்சினுடைய உறுப்பினர்களும் வேறு அரசாங்க உத்தியோகத்தர்களும் இந்த திஸ்ஸ விஹாரை என்று சட்டவிரோதமாக கட்டப்பட்ட அந்த விஹாராதிபதியும் கலந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த சட்டவிரோதமாக பறிக்கப்பட்டு காணிகள் பறிக்கப்பட்ட உரிமையாளர்கள் அழைக்கப்படவில்லை. அப்ப இந்த அடிப்படையில் வந்து ஒரு நீதியான ஒரு முயற்சியாக இது இருக்கும் என்று நான் கேட்க விரும்புகிறேன். ஏற்கனவே இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பதாகவே ஏற்கனவே எங்களுக்கு நன்றாக தெரியும், இந்த திசவிகாரை என்ற விகாரை இராணுவத்தால வந்து சட்டவிரோதமாக கட்டப்பட்டது. இன்றைக்கு வரைக்கும் வந்து பௌத்த சாசன அமைச்சுக்கோ வேறு எந்த ஒரு அரசாங்கத்துடைய அமைச்சுகளுக்கோ தெரியாமல் கட்டப்பட்டது, எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் கட்டப்பட்டது, இராணுவத்தால கட்டப்பட்டது. சவேந்திர சில்வா தான் அதுக்கு பிரதானமான ஒரு ஆளாக இருந்தார். இது ஒரு இராணுவ இராணுவ படுத்தலுடைய ஒரு முக்கியமான அங்கமாக இருந்ததென்றதை நாங்கள் இதுக்கு ஆட்சிக்கு வருவதற்கு, இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பதாகவே நாங்கள் சுட்டி காட்டியிருந்தோம். இன்றைக்கு அந்த திசவிகாரே கட்டப்பட்ட காணிகள் தனியாருடைய காணிகள், தனியாருடைய தோம்பு உட்பட உறுதிகள் இருக்கின்ற ஒரு நிலையிலே அது அவசரமாக விடுவிக்கப்பட வேணும் என்று சொல்லப்பட்ட இருக்கிற நிலையிலே அகில இலங்கை புத்த காங்கிரசினுடைய பௌத்த காங்கிரசினுடைய தலைவராக இருக்கக்கூடிய போலீசுடைய ஓய்வு பெற்ற புலனாய்வு பிரிவினுடைய தலைவர் வாகிஷ்ட என்று ஒருவர் வந்து யாழ்ப்பாண அரசாங்க அதிபரிடம் வந்து அவரை அச்சுறுத்துகின்ற வகையிலே அச்சுறுத்துகின்ற வகையிலே கடிதம் எழுதப்படுகின்றது. அப்ப இந்த இராணுவமயப்படுத்தலுடைய எந்தளவு தூரத்துக்கு இது சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறன்றதை நாங்கள் இங்கே வந்து தெளிவாக விளங்கிக் கொள்வோம். இது அரசாங்கத்துடைய விஷயம் அல்ல, இது deep state deep state counter இன்சர்ஜென்சினுடைய மிக மோசமான முகம், அதனுடைய ஒரு அங்கம். இதுக்கும் பௌத்த மதத்துக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை.
சரிதானே? இது ஒரு முற்றுமுழுதாக அந்த இராணுவம் ஒரு இனவாத கோணத்துல வந்து கட்டிவிட்டு தமிழ் மக்களுக்கு எதிராக ஒரு இனப்படுகொலை செய்த அந்த மனோநிலையில இருந்து கொண்டு செய்கிற ஒரு அநியாயம். அப்ப இந்த விஷயத்தை இந்த அரசாங்கத்துக்கு சுட்டி காட்டியும் கூட இந்த அரசாங்கம் பாதிக்கப்பட்ட மக்களை கூப்பிடாமல் ரகசியமாக கொழும்புல வந்து கூட்டங்களை நடத்துறது எந்த வகையில வந்து அது ஒரு நியாயம்? நான் கேட்கிறேன். இந்த அமைச்சு வந்து நேஷனல் இன்டிகிரேஷனுக்குரிய ஒரு அமைச்சு, எந்த அடிப்படையில வந்து இந்த அமைச்சர் அதுக்கு அனுமதிக்க அனுமதிக்கலாம் என்று நான் கேட்கிறேன். தயவு செய்து இந்த அநியாயத்தை செய்யாதீங்க. நீங்கள் ஆட்சிக்கு வந்தது இந்த இனவாத, சரியான தமிழர்களுக்கு எதிரான இந்த இனவாதத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு. இந்த திசைவிகாரை என்ற விஷயத்துல எந்த விதமான தயக்கம் இல்லாமல் நீங்கள் துணிஞ்ச அந்த முடிவை எடுக்கலாம். நீங்கள் அதை எடுக்கணும் என்று தான் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து இப்படி வந்து ஒரு மோசமான செயலுக்கு விலை போகாதீங்கள் என்று நான் வலியுறுத்த விரும்புகின்றேன். இரண்டாவது விடயம் வந்து இரண்டாவது விடயம் கடந்த பத்தாம் தேதி வடமாகாண ஆளுநருடைய தலைமையில வந்து யாழ்ப்பாணத்திலே கூட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றன. சுகாதார அமைச்சு, மாகாண சுகாதார அமைச்சருடைய கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. அதில் இங்கே இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்த ராஜா வந்து கூப்பிடப்பட்டிருக்கிறார். நான் பொறுப்போடு சொல்றேன், பிமல் ரட்நாயக்க யாழ்ப்பாணத்துக்கு கடைசியா வந்த பொழுது ஆளுநரிடமிருந்து கட்டளையிடப்பட்டிருக்கின்றது, நிழல் அமைச்சர்களை நியமித்து ஆளுநர் கூப்பிட வேணும் என்று சொல்லி சுகாதாரத்துக்கு ஸ்ரீ பவானந்த ராஜாவும், கல்விக்கு வந்து ஜெகதீஸ்வரன் என்றும், மகளிர் விவகாரங்களுக்கு ரஜீவன் பாராளுமன்ற உறுப்பினரும், உள்ளூராட்சி சபைகளுக்கு வந்து இளங்குமரனும், விவசாயம் கால்நடைக்கு வந்து திலகநாதன் பாராளுமன்ற உறுப்பினரும் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறோம். இப்ப இன்றைக்கு வடமாகாண சபை இல்லாத இடத்துல அங்க ஒரு கூட்டம் நடைபெறுகிறது என்றால் பாராளுமன்ற உறுப்பினர்களை கூப்பிடணுமே, எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களையும் கூப்பிட்டு இருக்கணுமே வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய. அது எப்படி வந்த ஸ்ரீ பவானந்த ராஜாவை மட்டும் கூப்பிடுறது? அப்ப இந்த அரசாங்கம் ஒரு பக்கம் வந்து மாகாண சபை தேர்தலை நடக்காமல் இருக்க நடத்தாமல் இருக்குது, இன்னொரு பக்கத்துல வந்து எந்த விதமான ஜனநாயகத்துக்கு இடமில்லாத வகையிலே ஜனநாயக விரோதமாக இந்த அரசாங்கம் வந்து தங்களுடைய உறுப்பினர்களை தங்களுடைய உறுப்பினர்களை இந்த என்ன பிரஜாசக்தி போன்ற தங்களுடைய உறுப்பினர்களை வந்து மாகாண சபைக்குள்ளே நுழைக்கிறார்கள். முதுகெலும்பில்லாத கேவலமான ஒரு நிலைமை. உலகத்துக்கு காட்டுற மாகாண சபைக்கு எதிரண்டு ஏதோ தாங்கள் மாகாண சபையை பாரத்துக்கு எதிராக வந்து போராடி உயிர் கொடுத்தான்னு காட்டிக்கொள்றது. ஆனால் அந்த மாகாண சபைக்கு தங்களுடைய தங்களுடைய முகவர்களை வந்து நியமிக்கிறது தான் இங்கே இருக்கிற நடந்து கொண்டிருக்கு.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක කාලයක් තිබෙන්නේ ඔබතුමාට.
கடைசியாக வந்து நான் சொல்ல விரும்புகிறேன், நிமலன் என்று ஒரு தமிழ் அரசியல் கைதி, பயங்கரவாத தடுப்பு சட்டத்துக்கு கீழே கைது செய்யப்பட்ட ஒரு கைதி வந்து இன்றைக்கு வெலிக்கடை சிறைச்சாலையில் இருக்கிறார். அவருக்கு உயிராபத்து என்று சொல்லி அவருக்கு எத்தனையோ வழக்குகள் இருக்கு. அதுல வந்து பதுளைக்கு ஹைகோர்ட், பதுளை ஹைகோர்ட்டுக்கு போக வேண்டி இருக்கு, வழக்குகளுக்கு மாத்தறைக்கு வந்து போக வேண்டி இருக்கு. ஆனால் சிறை அதிகாரிகளே அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கின்றது என்று விளங்கி கொண்டு அவர் அந்த வழக்குகளுக்கு கொழும்புக்கு வெளியில கொண்டு போகின்ற ஒவ்வொரு முறையும் உடனடியாக திருப்பி கொண்டு வார். அதான் பழக்கமாக கிட்டத்தட்ட ஆறு அஞ்சு வருஷத்துக்கு மேலாக வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது ஒரு புது அதிகாரி ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கின்ற சூழல்ல அவரை வந்து அப்படியெல்லாம் கொண்டு வர இயலாது, அவருக்கு அந்த முக்கியத்துவம் கொடுக்க இயலான்னு சொல்லி அவர் கடந்த ஆறு வருஷத்துக்கு மேலே நடைபெற்று வந்திருந்த அணுகுமுறையை கைவிட்டு போட்டு அந்த உயிராபத்து இருக்கத்தக்கதாக அவரை வந்து அந்தந்த இடங்களை வச்சு போட்டு தான் கொழும்புல வழக்கு வார இடத்துல மட்டும்தான் கொண்டு வருகிறோம். தயவு செய்து இந்த அநியாயத்தை செய்யாது. ஏற்கனவே உங்களுடைய உத்தியோகபூர்வமான நிலப்பாட்டை இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்துக்கு கீழே கைது செய்யப்பட்ட முழு பேரும் உண்மையிலே விடுவிக்கப்பட வேண்டும் என்று தான் நீங்கள் தேர்தலில் வந்து சொல்லி வாக்க பெற்றீங்கள். தமிழ் வாக்குகளும் கொஞ்சம் பெற்றீங்கள். அதுக்கு பிறகு விடுவிக்கப்பட வேண்டிய ஒருவருக்கு உயிராபத்து இருக்குன்னு தெரிஞ்சு கொண்டு வந்து நீங்கள் இப்படி வந்து அனுமதிக்கிறதை வந்து நீங்கள் நிப்பாட்ட வேணும், நீங்கள் தலையிட வேணும். இதுல கௌரவ அமைச்சர் இல்லாத இடத்துல வந்து தேசிய மக்கள் சக்தியுடைய செயலாளர் நாயகம் திரு அபேசிங்க அவர்கள், கௌரவ அபேசிங்க அவர்கள் இங்க இருக்கிற கட்டத்துல வந்து அவர் நல்லிணக்கத்திலே வந்து ஈடுபடுற நான் அந்த வகையில வந்து நான் அவரிடம் தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
வந்து இப்படியான விஷயங்களை தலையிட்டு இதை தயவு செய்து இதில் நிப்பாட்டுங்கள், இதை நிப்பாட்டுங்கள். இன்னொருவர் மொரிஸ் என்றவர் இருக்கிறார். அவர் ஒரு சட்டவிரோதமாக எடுக்கப்பட்ட ஒரு குற்றொப்புதல் வாக்குமூலம் என்று தெரிஞ்சு கொண்டு நீதிமன்றங்கள் அந்த குற்றொப்புதல் வாக்குமூலத்தை நிராகரிச்சிருக்கும். அது நிராகரிக்கப்பட்ட அவர் ஒரு வழக்கில் விடுவிக்கப்பட உடனடியாக இன்னொரு புது வழக்கு போடுறார்கள்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
இது ஒரு அநியாயம். இது இப்படி செய்யாதீங்க. ஆக குறைஞ்ச உங்களுக்கு அந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்திலே எதிராக வந்து நீங்கள் இப்போதைக்கு வந்து நீங்கள் செயல்பட இயலாட்டிலும் வந்து இப்படிப்பட்ட அநியாயங்களை நிப்பாட்டுங்கள் என்று தயவுடன் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.